லட்சுமிக வீட்டுக்கு பால் வாங்க போனேம்மா. லட்சுமியை காணல. இந்த பூ மாதிரி தான் இருந்தா. பாலை ஊத்தி தந்தா. உங்க அம்மா எங்கன்னு கேட்டாலும் குட்டி வாயே துறக்கல. நீங்க எதுக்கு அந்த பொம்பளைய தேடனிய? போனோமா பாலை வாங்கினோமா வந்தோமான்னு வர வேண்டியதானே. உங்களுக்கு என்ன வேலை? அதுக்கு இல்ல கீதா, லட்சுமி கொஞ்சம் பால் ஊத்துனானா நம்ம அளந்தது போக கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஊத்துவா. ஆனா அந்த பூமாரி குட்டி அரை லிட்டர்னா அரை லிட்டர் தான் கரெக்டா ஊத்தம் பாத்துக்க. ஆமா ஆமா, நானும் பாத்திருக்கேன். கொஞ்சம் கூட பால் எக்ஸ்ட்ரா ஊத்தி தராதுக்கா. தள்ள கூட கொஞ்சம் அதிகமா ஊத்தான் இந்த குட்டி. உங்களுக்கு லட்சுமி வீட்டுல நடந்த பிரச்சனை தெரியாதா? பிரச்சனை நடந்துச்சா? என்னவா? மருமகிட்ட ஏதோ சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு வா, நகை நிறைய போடுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு பார்த்துக்கிடுங்க. குட்டி என்ன பண்ணிட்டு தகப்பன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு. ஐயே அப்படியா? உள்ளதா? ஆமா, சொல்லி கொடுத்த உடனே வீட்டுல இருந்து வந்து பொண்ணை கூட்டிட்டு போயிட்டாவ. இப்ப அரவிந்த் ரெண்டாவது பொண்டாட்டிய கூட்டிட்டு வர போயிருக்கியானோ. எப்போ லட்சுமிக்கு எவ்வளவு போட்டாலும் ஆத்தாதா, திரும்ப திரும்பவா கேக்கியா? ஏன் அங்க ஒரு பையன் இருக்கான் இல்லையா, அந்த பையனுக்கு சொத்து வேண்டாமா? அவிய பையனை பார்க்கல, இவியல் இங்க ஒரு மூவா இருக்கா இல்லையா, மூளுக்கு எல்லாம் வேணும் இல்லையா, அதனாலதான் எழுதி கேட்டுட்டு எழுதி கேட்டு ஒரே டார்ச்சரான். நான் எல்லாம் லட்சுமியை எப்படியோ நினைச்சேன். ச்சே, இப்படிப்பட்டவளா இருந்திருக்கியாலே. யார என்னத்தக்கா சொல்ல முடியும்? பணம்னு சொன்னா பணம் கூட வாயை திறக்குன்னு சொல்லியாவ. பணம் பத்தும் செய்யும். அதை பத்தியெல்லாம் கரெக்டா தானே இருக்கு. இருந்தாலும் நான் லட்சுமி இப்படி நினைச்சல பாத்துக்க. ச்சே. டேய் எல்லாம் இங்கே நிக்கிறிய? ஆமாக்கா, தூரமா போயிட்டு வரிய. நான் இப்பதான் பஸ் ஸ்டாப்ல இருந்துட்டு வாரேம்மா. அரவிந்த் ஏதோ பொண்டாட்டிய கூப்பிட போனா இல்லையா, வந்துட்டானா தெரியுமா? நாங்களும் அந்த கதையை தான் பேசிட்டு இருக்கோம். எனக்கு விஷயம் இப்ப இல்லையா தெரியும்? எப்படினாலும் இந்த வழியா தானக்கா வரணும். அதனாலதான் பைக்ல பொண்டாட்டிய கூட்டிட்டு வரானா இல்ல தனியா வரானான்னு பாக்கலான்னு இல்ல மெதுவா நிக்கும். ஓ சரி சரி. ஆமா அதெல்லாம் போட்டு நான் காலையில தானே உங்ககிட்ட சொன்னேன். அது உங்க ரெண்டு டைம் மட்டும்தான் சொன்னேன். என்னக்கா லட்சுமி வீட்டில் நடந்த பிரச்சனைய உங்ககிட்ட மட்டும்தானே சொன்னேன். நான் வீட்டுக்கு போற முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. யாரு சொன்னது? உங்க ரெண்டு பேர்ல யாரோ தான் சொல்லியிருக்கிறிய. ஐயே ஏக்க, நான் யாருக்கிட்டையுமே சொல்லல. நான் இந்த ரோஸ்லி அக்காள்கிட்ட மட்டும்தாக்கா சொன்னேன். நான் வேற ஒரு மனுஷர்கிட்ட சொல்லல. ஏக்கா நானும் அப்படிதான், நானும் ஒரு மனுஷர்கிட்ட சொல்லல. மல்லிகா அக்கா கிட்ட மட்டும்தான் சொன்னேன். வேற ஒரு ஆளுகிட்ட நான் சொல்லல தெரியுமா? சொல்லல சொல்லலன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் எல்லா ஆளுகிட்டையும் சொல்லிட்டா தெரியுறிய. ஏக்கா நான் இவங்கள்ட்ட மட்டும்தாக்கா சொன்னேன். அவியோட யார்ட்டையா சொன்னாவளோ எடுத்தாவளோன்னு தெரியல. ஆனா சொல்லும் போதே சொன்னேன் இந்த விஷயம் வெளியே வரக்கூடாதுன்னு. எப்படி வந்துச்சு?
எனக்கு கூட இந்த விஷயம் காலையிலேயே தெரியும். காலையிலேயே தெரியுமா? அப்ப என்ன இப்ப புதுசா கேக்குற மாதிரி கேட்ட பாத்திமா நீ? ஏதாவது புதுசா நடந்திருக்காங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கலான்னு தான் புதுசா கேட்ட மாதிரி கேட்டேன். அப்ப இந்த விஷயம் ஊர் முழுக்க பரவியாச்சு இல்லையா? எல்லாரும் லட்சுமி என்ன நினைப்பாவ? என்ன நினைப்பாவ? வரதட்சணை கேட்ட மாமியாருன்னு நினைப்பாவ, வேற என்னத்த நினைப்பாவ? சரிம்மா, தெரிஞ்சத மனசோட வச்சுக்கிடுங்க, வெளியே யாருக்கிட்டையும் விடாதீங்க, சரியா? ம் சரிக்கா. ஒரு 8 பேர் மரியாதைய பார்க்கணுமா, போய் பார்த்துக்கிட்டு வந்துறியேனா? ஆ சரிக்கா, நீங்க போங்க. பாத்தியா, கலவி யார்கிட்டையும் சொல்லாத சொல்லாத நம்ம கிட்ட சொல்லிட்டு ஓடியதை பாரு. மரியாதையை பார்க்கணும் சௌரியாயை பார்க்கணும், நீ இது ஃபர்ஸ்ட் போய் சொல்லதுக்காக போகுது. அது எங்கேயும் போய் சொல்லட்டுக்கா. வாங்க, நம்ம இதுல இருந்தே பேசிக்கிட்டு இருப்போம். அப்பதான் அரவிந்த் வரும்போது நமக்கும் தெரியும். என்னக்கா சொல்றிய? ஆமா ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான். இதுலயே இருப்போம். எப்படி இந்த வழியாக்கள் தானே வருவான், மெதுவா பார்க்கலன்னா. அதுதான் சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.